Kanchipuram த்தில் இருக்க விளக்கொளி பெருமாள் கோவில் பற்றி பார்க்கலாம். இங்கே பிரம்மா யாகம் நடத்திட்டு இருந்தார். சரஸ்வதியால் யாகத்தில் கலந்து கொள்ள முடியல. அதனால் காயத்ரியோட யாகத்தை நடத்திட்டு இருக்காரு. அது சரஸ்வதிக்கு பிடிக்காம அந்த மொத்த ஊரையும் இருட்டாக்கிடுறாங்க. யாகத்தையும் நிறுத்திடுறாங்க. பிரம்மாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பெருமாள் கிட்ட போய் வேண்டுறாரு. பெருமாள் வந்து அவரோட கையில் விளக்கேற்றி அந்த மொத்த ஊருக்கும் வெளிச்சம் தராரு. அந்த யாகத்தையும் நடத்தி முடிக்கிறாரு பிரம்மா. அதனால தான் இந்த கோவில் பேர், இந்த பெருமாள் பேர் விளக்கொளி பெருமாள் சொல்கிறாங்க. கோவிலில் போய் அந்த பெருமாளை வேணும்னா நம்மளோட வாழ்க்கையிலையும் அவர் வெளிச்சம் தருவார். அஷ்டபந்தன ஜீர்ணோத்தன மகா சம்ரோக்ஷண விழா அப்படின்னா இந்த கோவில் வந்து கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. எப்போனா வர திங்கக்கிழமை, அதாவது 8/7/2024 காலையில் 5:30லேருந்து 6:30 வரையும் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. நீங்களும் கலந்து கொண்டு அவரோட அருளை பெறுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்.